Pandian குடும்பத்தை பழிவாங்கணுங்கிற ஒரே நோக்கத்துக்காக கூட பிறந்த தம்பியோட நிச்சயார்த்தத்தை நிறுத்த பார்த்த சக்திவேலையும் முத்துவேலையும் பழனி வந்துட்டு எல்லாரும் முன்னாடி வச்சு அசிங்கப்படுத்தினதுல எந்த தப்புமே இல்லைன்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். ஒரு வழியா பாண்டியன் வீட்டாளுங்க எல்லாருமே போய் அவங்களோட குலதெய்வம் கோயில்ல பொங்கல்லாம் வச்சு முடிச்சுட்டு வந்துடுறாங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்ததுல இருந்தே பாண்டியன் வந்து ரொம்பவே சந்தோஷமா தான் இருக்காரு. இவ்வளவு நாளா நான் எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். கடைசியில பார்த்தா எனக்கு நம்ம ஊர்ல சொந்தம்னு சொல்லிட்டு அவ்வளவு பேர் இருக்காங்க. இனிமேல் என்னை யாருமே அசிங்கப்படுத்த முடியாதுல, நான் தனியாளுன்னு சொல்லிட்டு பாண்டியன் ரொம்பவே சந்தோஷப்பட்டு இருக்கிறாரு. வீட்டுக்கு வந்த கொஞ்ச நேரத்திலே பாண்டியனுக்கு வந்து அவங்க அக்கா வந்து போன் பண்ணிடுறாங்க. உங்க மச்சானுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கிற விஷயமா என்கிட்ட சொல்லியிருந்தீங்கல்ல, நம்ம ஊர்லயே என் சொந்தக்கார பொண்ணு ஒண்ணு இருக்கு, நீங்க வேணா நல்ல நாள் பார்த்துட்டு வரீங்களா, அந்த பொண்ணை வேணா பேசி முடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியனோட அக்கா வந்து பாண்டியனுக்கு போன் பண்ணி சொல்லிடுறாங்க. நிச்சயமா நாங்க வீட்டுல கலந்து பேசிட்டு வேமாவே வரோம்க்கா அப்படின்னு சொல்லி பாண்டியனுமே சொல்லிடுறாரு. உடனே சந்தோஷப்படுற பாண்டியன் வந்துட்டு இந்த விஷயத்தை போய் கோமதிட்ட சொல்றாரு. கோயிலுக்கு போயிட்டு வந்து இப்பதான் வீட்டுக்குள்ளேயே நுழையிறோம், அதுக்குள்ளாட்டி ஒரு நல்ல விஷயம் வந்துருச்சு. எங்க அக்கா ஊருக்குள்ள பழனிக்கு ஒரு பொண்ணு பார்த்துட்டாங்க, அவங்க சொந்தக்கார பொண்ணு தானாமா, கூடிய சீக்கிரமே ஒரு நல்ல நாள் பார்த்து நம்மளை கிளம்பி வர சொல்லியிருக்காங்க. இந்த வரநாது நல்லபடியா முடிச்சிட்டா பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து சந்தோஷப்பட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பாண்டியனும் கோமதியும் போய் இந்த விஷயத்தை பழனி கிட்ட சொல்றாங்க. ஏற்கனவே நிச்சயார்த்தம் வரைக்கும் போய் எல்லாமே தடப்பட்டு போனதால பழனிக்கு வந்து கல்யாணத்துல சுத்தமா விருப்பமே இல்லாம இருக்காரு. எனக்கு கல்யாணம்லாம் வேண்டாம் மச்சான், நான் கடைசி வரைக்கும் உங்க கூட இங்கேயே இருந்துக்கிறேன், உங்க கடையில வேலை பார்த்துட்டு இந்த வீட்லயே நான் இருந்துக்கிறேன், எனக்கு இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு பழனி வந்து கல்யாணத்துல விருப்பமே இல்லாத மாதிரி இருக்காரு. ஒரு வழியா பாண்டியனோட பசங்க எல்லாருமே பேசி பழனியை வந்து கன்வின்ஸ் பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் கோமதி வந்து அந்த விஷயத்தை அவங்க அம்மா கிட்ட சொல்லிடுறாங்க. பரவாயில்ல, இந்த வரநாது நல்லபடியா முடிச்சிட்டா போதும், நீங்க இப்படி பொண்ணு பார்த்திருக்க விஷயம் மட்டும் அந்த முத்துவேலுக்கு சக்திவேலுன்னு தெரிஞ்சுன்னா அவங்க இதுக்கப்புறம் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல, அதனால முடிஞ்ச வரைக்கும் இந்த பொண்ணு பார்த்திருக்க விஷயத்தை வெளியே யாருக்குமே தெரியாத மாதிரி பாத்துக்கோங்க, பொண்ணு பார்க்க போறப்ப சொல்லுங்க, நானும் கண்டிப்பா வரேன், என்னை விட்டுட்டு போயிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து கோமதி கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பா பொண்ணு பார்த்திருக்க விஷயம் தெரிஞ்சுன்னா முத்துவேல் சக்திவேல்னால பிரச்சனை வருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு பாண்டியன் வீட்டாளுங்க யாருமே வந்துட்டு பழனிக்கு பொண்ணு பார்த்திருக்க விஷயத்தை யாருக்குமே தெரியாத மாதிரியே தான் காமிச்சுக்கிறாங்க. பாட்டியுமே வந்துட்டு முத்துவேல் சக்திவேலுக்கு தெரியாம எப்படியா நிச்சயார்த்தத்துக்கு போயிட்டு வரலாம்னு சொல்லிட்டு கிளம்பி போறப்ப வழக்கம் போல சக்திவேல் வந்துட்டு கேள்விக்கு மேல கேள்வியா கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. பாட்டி வந்து கோயிலுக்கு தான் போறோம் அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு கிளம்பி போயிடுறாங்க. வீட்டுக்கு வெளியே வர முத்துவேலு சக்திவேலும் பாண்டியன் வீடும் பூட்டி இருக்கிறத பார்த்ததுமே உங்களுக்கு சந்தேகம் ரொம்பவே அதிகமாகுது. எனக்கு என்னமோ டவுட்டா இருக்குனே, பாண்டியன் வீடுமே பூட்டி இருக்கு, அண்ணியும் வீட்டுல இல்ல, அம்மாவும் இப்ப போய் சொல்லிட்டு கோயிலுக்கு போறேன்னு சொல்லிட்டு போகுது, இவங்க எல்லாரும் ஒரே இடத்துக்கு தான் போயிருப்பாங்களோன்னு எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்குன்னு, வாங்க பின்னாடி போய் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், எனக்கு தெரிஞ்சு பழனிக்கு இவங்க பொண்ணு பார்க்க போறாங்களோன்னு தான் எனக்கு டவுட்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து முத்துவேல பேசி கன்வின்ஸ் பண்ணி அவர் கூட கூப்பிட்டுக்கிட்டு பாட்டியை ஃபாலோ பண்ணி பின்னாடி போறாங்க. அப்பதான் பாட்டி வந்துட்டு நிச்சயத்துக்கு போற விஷயம் வந்து முத்துவேல் சக்திவேல் ரெண்டு பேருக்குமே தெரியுது. பாத்தீங்களானே, நம்ம இவ்வளவு தூரம் சொல்லியுமே நம்ம பேச்ச அம்மா கேட்காம, நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிரோம்னு சொல்லியுமே நம்ம வார்த்தைக்கு கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம உங்க பேச்ச சுத்தமா கேட்காம கடைசியில நம்ம அம்மா வந்து பாண்டியன் பின்னாடி வந்துருச்சு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் வந்து முத்துவேல ரொம்பவே ஏத்தி விடுற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. ரொம்பவே கோவத்தோட முத்துவேலு சக்திவேலு வந்துட்டு நிச்சயார்த்தம் நடக்கிற இடத்துக்கு உள்ள போறாங்க. முத்துவேல் சக்திவேல பார்த்ததுமே பழனி பாண்டியன் வீட்டுல இருக்க ஆளுங்க எல்லாருமே சாக்காயிடுறாங்க. என்னதான் முத்துவேல் சக்திவேல் வீட்டுக்குள்ள வந்துட்டாலுமே பாண்டியன் வந்து ஆல்ரெடி இந்த முத்துவேல் சக்திவேலை பத்தி அவங்க அக்கா கிட்ட சொல்லி வச்சதால அவங்க அக்காவுமே வந்து பொண்ணு வீட்டுக்காரங்கள்ட்ட இந்த நிச்சயார்த்தத்தை நிப்பாட்டுறதுக்காக மாப்பிள்ளையோட அன்னைக்கு என்ன வேணாலும் சொல்லுவாங்க, அதை நம்பிட வேண்டாம்னு சொல்லிட்டு பாண்டியனோட அக்கா ஏற்கனவே வந்து பொண்ணு வீட்டுல சொல்லி வச்சிட்டாங்க. அதனால முத்துவேல் சக்திவேல் வீட்டுக்குள்ள வந்ததுமே பொண்ணு வீட்டுக்காரங்க வந்துட்டு உங்களை தான் நாங்க கூப்பிடவே இல்லையே, நீங்க எதுக்கு வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா முத்துவேல் சக்திவேல அசிங்கப்படுத்திடுறாங்க.
என்னோட தம்பிக்கு எனக்கு தெரியாம நிச்சயார்த்தம் நடந்துகிட்டு இருக்கு, நாங்க வராம வேற யாரு வருவா? ஏன்டா பழனி உனக்கு தான் நாங்க ஏற்கனவே சொல்லிட்டோம்ல, உனக்கு பெரிய இடமா பார்த்து முடிச்சு வைக்கிறோம் அப்படின்னு, அப்புறம் எதுக்கு தேவையில்லாம இங்க வந்து உட்காந்துருக்க, எந்திரிச்சு வா அப்படின்னு சொல்லிட்டு பழனியை வந்து சக்திவேல் கூப்பிட்டு இருக்காரு. ஏற்கனவே தன்னோட நிச்சயார்த்தத்தை நிப்பாட்டினது இவங்க தான் தெரிஞ்சதால பழனி வந்து ரொம்பவே கோவமா நீங்க யாரு என்ன கூப்பிடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல இருக்க எல்லாரும் முன்னாடியுமே வந்துட்டு பழனிவேல் வந்து முத்துவேல் சக்திவேலை பார்த்து கேள்வி கேட்டுறாரு. பொண்ணு வீட்டுக்காரங்க தான் இப்படி பேசுறாங்கன்னா கூட பிறந்த தம்பியே இப்படி பேசுனதால முத்துவேலுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. வா சக்தி போலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து சக்திவேலை கூப்பிட்டுக்கிட்டு அவமானம் தாங்க முடியாம வீட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க. இது எல்லாமே பாண்டியனோட வேலையா தானே இருக்கும், நம்மளை பத்தி பொண்ணு வீட்டுக்காரங்கள்ட்ட ஏற்கனவே சொல்லி வச்சாச்சு போல, அதனாலதான் வந்து பொண்ணு வீட்டுக்காரங்க நம்ம வீட்டுக்குள்ள வந்ததுமே நம்மளை விடாம வெளியே விரட்டி இருக்காங்க. ரொம்பவே தெளிவா பண்ணிருக்காங்க, இந்த கல்யாணத்தை கண்டிப்பா நம்ம நடத்த விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சக்திவேல் யோசிச்சுட்டு இருக்காரு. அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுத்துட வேண்டாம் சக்தி, நிச்சயார்த்தம் மட்டும் தானே நடக்க போகுது, அவங்க நிச்சயார்த்தத்தை நல்லபடியா நடத்தி முடிக்கட்டும், ஆனா கல்யாணம் நடக்கிறதுக்கு என்ன டைம் இருக்குல்ல, இந்த பாண்டியன் எப்படி பழனிக்கு கல்யாணம் பண்றாங்கிறத நம்மளும் பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவேல் வந்து சக்திவேல கூப்பிட்டு கோவமா அங்கிருந்து கிளம்பி போயிடுறாரு. பாண்டியன் வீட்டாளுக்கு என்னமோ பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிருச்சு, முத்துவேல சக்திவேல அவமானப்பட்டு போயிட்டாங்க, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராது, பழனிக்கு நல்லபடியா கல்யாணம் முடிஞ்சிரும்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷத்தோட இருக்காங்க. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து பழனிவேல் வந்துட்டு அவங்க அண்ணங்களை பார்த்து பயப்படாம இந்த முத்துவேல் சக்திவேல் மூஞ்சில கரிய பூசுற மாதிரி பாண்டியன் தலைமையிலேயே பழனிவேலுக்கு கூடிய சீக்கிரமே கல்யாணம் நடந்து முடிஞ்சிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.